இப்பொழுது முதல் கவிஞரை அழைக்கவிருக்கின்றோம். முதல் தலைப்பு மாபெரும் சபைதனில். உங்க எல்லாருக்குமே ரொம்ப மிக பிடித்த பாடல் அது. முதல் கவிதை உங்கள் முன்பாக. பெயர்தான் இளவரசி. கலையிலும் இலக்கியத்திலும் பகுத்தறிவிலும் எப்போதும் எங்கள் மகாராணி நீங்கள்தான். வருக வருகவே, கவிதை சொற்சுவை தருகவே.
எல்லா கவிதைகளும் சார்.
செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகுமென் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என என் அன்னை தமிழையும் எனையீன்ற தாய் தந்தையையும் முன்னே வணங்கி மகிழ்கிறேன். சங்கத் தமிழ் போல் இனிக்கும் கவிதை முத்துக்கள் நம்மிடம் வந்து சேர்ந்தது கவிஞர் கண்ணதாசனின் தூவல் வழி, தூவல் பேனா. இயற்கையும் காதலும் தத்துவமும் உலகியல் நட்பும் நட்பும் நடப்பும் உவந்து வந்து உள்ளத்திற்குள் குடி புகுந்தது அவர்தம் பாட்டின் வழி. காவிரி பெருக்கெடுத்தால் கொள்ளுமிடம் கொள்ளிடம், காதல் பெருக்கெடுத்தால் புகலிடம் பெண்ணிடம் என இயல்பாக பெண்ணின் மேன்மை போற்றிய மரணமில்லா வாழ்வு வாழும் மாபெரும் கவிஞர் கண்ணதாசனுக்கு என் வீர வணக்கம். என்ன இருந்தாலும் பெண்தானே என்ற ஏளனம் இன்றி எங்கெங்கு காணினும் மேடையில் மதிப்புறு மகளிர் சூழ எண்ணிய மாண்புறு புதுவை தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்களுக்கு என் அன்பு வணக்கம். கவியரங்க தலைமைக்கு போற்றினால் புன்னகைத்தும் தூற்றினால் அதை துச்சமென துடைத்தெறிந்தும் தன் திறத்தால் உடைமை போன்ற தன் உழைப்பால் என் வழி தனி வழி என தனக்கென ஒரு பாதை வகுத்து கொண்டு மாபெரும் சபைகளில் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கும் கவியரங்க தலைமையாம் நயவுற நங்க நயவுரை நங்கையாம் எனதருமை தங்கையாம் உமா அமலோற்பவ மேரி அவர்களுக்கு என் அன்பு வணக்கம். மாறி மாறி வெறுப்பேற்றும் பருவநிலை மாற்றத்தில் உண்டோமா உறக்கம் கண்டோமா என்றில்லாமல் இன்றைய கவியர் கவியரங்கை கவி அருவியை கண்டே தீர்வ தீர வேண்டுமென தீர்மானம் கொண்டமர்ந்திருக்கும் அவையோருக்கு என் தலை தாழ்ந்த வணக்கம். என் கவிதை தலைப்பு மாபெரும் சபைதனில்.
சமூகமாம் மாபெரும் சபைதனில் சரிநிகர் சமமாய் பெண்ணும் உரிமைகள் உணர்வுகள் காணும் உலகினை புதிதாய் சமைப்போம். கண்ணே மணியே அன்பே என கண்ணிய சொற்களால் விழித்து பின் கண்களாம் நாட்டின் பெண்களை காயப்படுத்தாமல் காப்போம். தாயாய் தோழியாய் மகளாய் தாங்கி பிடிக்கும் மகளிருக்கு மாபெரும் சபையாம் இவ்வெளியெங்கும் மாலைகள் விழச் செய்வோம். வெற்றி வாகைகள் சூட வழி செய்வோம். அச்சமில்லை அச்சமில்லை, ஆக்கம் பெற தடையினி மிச்சமில்லை. அறிவொன்றையே ஆற்றல் கொண்டே அணிகலனாய் சூடிக்கொள்வோம். தொழு நோயாளிகளையும் காச நோயாளிகளையும் கண்டஞ்சி தொலைதூரம் ஓடிய மக்கள் கூட்டம் ஒரு புறம் இருக்க, அவர்களை தொட்டு தொட்டு தொடர்ந்து தொண்டாற்றியவர் வெள்ளுடை அரசி அன்னை தெரேசா அவர்கள். காச நோயாளிகள் கக்கி துப்பிய எச்சிலையும் தன் கையிலேந்தி கைமாறு கருதாது களப்பணி ஆற்றியவர் கருணை தாய் அன்னை தெரேசா. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி அவ்வாயை வேரோடு பிரு பிடுங்கி எறிந்த குமுக பணியாற்றியவர் பகுத்தறிவு பிழம்பு சமூக விஞ்ஞானி தந்தை பெரியார். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்ற வள்ளுவனின் வாக்குக்கு செயல் வடிவம் கொடுத்த மனிதநேய பற்றாளர் தந்தை பெரியார். அறிவை தேடி ஓடு, நாளைய வரலாறு நிழல் போல் உன்னை தேடி ஓடி வரம் வரும் என செப்பியோதோடு நிறுத்தினாரா? இல்லை. கண்ணயராது துஞ்சாது ஓய்வின்றி உழைத்து தான் கற்ற கல்வியை எல்லாம் கசக்கி பிழிந்து அரசியல் சாசனமெனும் அமுதத்தை செதுக்கி தந்தாரே அறிவுலக ஆசான் தன் அண்ணல் அம்பேத்கர். ஒரு குமுகத்தின் வளர்ச்சியை அளவிட வேண்டுமானால் பெண்களின் முன்னேற்றத்தின் சதவீதத்தை வைத்தே அளவிட வேண்டுமென சொன்னதோடு நிறுத்தினாரா? இல்லை இல்லை. பெண்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகு மகப்பேறு விடுப்பை சட்டமாக்கி தந்த மனித நேயர் அல்லவா அண்ணல் அம்பேத்கர். சாதியிலே மதங்களிலே சாயாமல் அருட்பெருஞ்சோதியாய் தனிப்பெருங்கருணையாய் ஒளிரும் சான்றோன் அல்லவா அருட்பெரு அருட்பிரகாச வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி ஜீவகாருண்யத்தை முதன்மைப்படுத்திய அறிவு ஜீவியில் அல்லவா எம் வள்ளலார். அறிவாளிகள் இருக்கலாம், அது அவரவர் திறமை.
அவர்களுக்கு அது பொருள் ஈட்டும் வழி, புகழீட்டும் பாதை. அந்த அறிவுக்காக மட்டுமே மாபெரும் சபையும் மாலைகளும் கிட்டுமா? பிறர் நலனுக்கு அந்த அறிவு பயன்பட்டால் மட்டுமே மாபெரும் சபைகளில் மாலைகள் தானாக வந்து விழும். ஊன்றி வரும் தடி சற்றே நடுங்கினாலும் உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கம் இல்லை என்றால் மாபெரும் சபைதனில் வலம் வரலாம். மாசு குறையாத மன்னன் என்று மட்டுமல்ல, மாசு குறையாத மன்னன் என்று மட்டுமல்ல, இம்மண்ணை தூக்கி நிறுத்தும் பெண் என்றும் போற்றி புகழ் பாடலாம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு கவியே.